பட்டு, அம்மா எதுனா சொன்னா கேட்கணும். சரி. யார் உனக்கு சொல்லி கொடுத்தது குழா திறக்க? ஆ? யாரு? அப்பாவா? அக்காவா? மெதுவா பேசு, மெதுவா. என்கிட்ட கத்தாத. ம்? குழா திறந்தியா? திறந்தியா? அவங்களுக்குலாம் கத்து கொடுத்துரு. நீ நல்ல புள்ள நான் நினைச்சுன்னு இருக்கேன். எது குழா திறந்த? தண்ணி எவ்வளவு போயிடுச்சு தெரியுமா? அங்க எவ்வளவு தண்ணி போயிடுச்சு தெரியுமா? சரி, நீ ஊ மட்டும் சொல்லு. இங்க பாரு, ம் மட்டும் சொல்லு. ம் மட்டும் சொல்லு. சரி, இனிமே திறக்காத. குழா திறக்காதம்மா. என்ன, தண்ணியில வேஸ்டா போகுது.